வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் சிம்ம ராசியாகிய சூரியனோட வீட்டில் ஆட்சி பெற்று பலமாக அமர்கின்றார். இந்த நேரத்தில் அந்த கட்டத்தில், அதாவது சூரியனோட வீடாகிய சிம்ம ராசியில் புதனும் புத பகவானும் இருக்கிறார். அதோடு சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்றது. புதனோடு சேர்கின்ற சூரியன் புதாதித்ய யோகத்தினோடனும் சுக்கிரனுடன் சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார் இந்த மாதம், இந்த ஆவணி மாத பிறப்பு. இந்த ஆவணி மாத இந்த மாதிரி யோகங்களுடன் அமைந்திருக்கின்ற இந்த மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கு எந்த மாதிரி பலாபலன்களை வழங்கப் போகிறார் என்று நாம் சுருக்கமாக இந்த பதிவில் பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த ஆவணி மாத பலன் ஆட்சியாய் அமர்கின்ற சூரியனால் பல மாற்றங்கள் இவர் வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. சில நேரங்களில் நல்ல ஏற்றங்களையும் சில நேரங்களில் இறக்கங்களையும் கொண்டதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இவர்கள் வெளியூர், வெளிநாடு, வெளியூர் பயணம் அந்த மாதிரி மேற்கொள்ளணும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக அதற்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா சென்று வந்து மகிழக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. இரண்டாவதாக இவர்கள் அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டெண்டர் இல்லைன்னா அதில் மாதிரியான கோரிக்கைகள், இல்லை ஏதோ அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவோ இவர்கள் முயற்சி செய்தார்கள் என்றால் அந்த முயற்சி இவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இவர்கள் படிப்பு அல்லது விளையாட்டு அந்த துறையில் இருந்தார்கள் என்றால் அதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவார்கள். காதல் தொடர்பான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது மிகவும் சிறந்ததாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருப்பது மேலும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் உடல்நிலையில் சற்று அக்கறை செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கின்றது. சில நேரங்களில் வருவாயும் வரும், அதற்கேற்ற செலவுகளும் காத்து கொண்டு இருக்கும். அதனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியானதாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. இவர்கள் மற்றவர்களிடம் பேசும் பொழுது சற்று யோசித்து நிதானமாக பேச வேண்டியதாக அமைந்திருக்கின்றது. அதுவும் இல்லாமல் இவர்கள் செவ்வாயின் ஆதிக்கமாக பிறந்ததனால், அதாவது மேஷராசி என்பதனால், இவர்கள் செவ்வாய்க்குரிய நாளாகிய செவ்வாய்க்கிழமையில் வழிபாடை மேற்கொண்டார்கள் என்றால் மேலும் இவர்கள் வெற்றி வாகை சூடக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆவணி மாதம் பல சிறப்புகள் இவர்களுக்கு வந்து சேரும். அண்ணன் தம்பி உறவுகள் நன்றாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சில இன்பங்களும் இருக்குது, சில துன்பங்களும் இருக்கு. அதனால் ஏற்ற இறக்கமான மாதம் மேஷ ராசிக்கு. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி சேர்ந்தவர்கள் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டவர்கள். இந்த ஆவணி மாதத்தில் பல வகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, மன அமைதியின்மை அதனால் இருந்தவர்கள் சற்று அது தனிய வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டிய நாளாகவும் மாதமாகவும் இருக்கிறது. வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் உடைமைகள் திருடப்பட வாய்ப்புள்ளது என்பதால் எச்சரிக்கையாக செயல்படவும். சொத்து வாங்குவதில் தொடர்பான முயற்சிகளில் நீங்கள் தீவிர ஆலோசனைக்கு பிறகு ஆராய்ந்து செய்தீர்கள் என்றால் அதில் வெற்றி வாகை சூட முடியும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்தாலும் கடைசியில் ஒத்து ஒத்துமை மேம்படக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கிறது. பிள்ளைகள் வழியில் நீங்கள் கல்விக்காக சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய அமைப்பும் இருக்கின்றது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு திருப்பு முனையையும் கொடுக்கக்கூடிய ஆவணி மாதமாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பெருமாள் வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது மகாலட்சுமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து மிதுன அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் சாதகமான பலன்களை அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. உங்கள் ஆற்றல் மற்றும் தலைமைத்துவம் மேம்படும். கடினமான சூழ்நிலையை கூட மிகவும் எளிதாக சமாளிப்பீர்கள். உங்களின் வேலைகளை சரியான நேரத்தில் முடித்து பாராட்டு பெறுவீர்கள். குடும்ப பெரியவர்கள், இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் அவர்களிடம் பழகும் பொழுது சற்று நிதானமாக பழக வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பேசும் வார்த்தைகளில் சற்று நிதானம் தேவை. எதை பேசுவதாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுங்கள். உங்களுடைய உடல்நிலையில் சற்று அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக மாதமாக அமைந்திருக்கிறது. அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் முயற்சி செய்தால் அது வெற்றியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் தோன்றி அவை மறையக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் முழு முயற்சியோடு ஈடுபட்டால் அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கும். அடுத்து கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆவணி மாதத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். உங்களின் உடல் நலம் பாதிப்பு ஏற்படும். கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதத்தில் ஆரோக்கியத்திலும் உணவு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் நிதிநிலை மேம்படும். மூதாதையர் சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உங்கள் செயலில் புதிய உத்திகள், திட்டங்கள் முதலியவற்றை மேம்படுத்தி நீங்கள் பல வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கின்றது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. நன்றி. அடுத்த பதிவில் மற்ற ராசிகளின் பலன்களை பார்ப்போம். சரிங்களா? வணக்கம். வாழ்க வளமுடன்.